வணங்கான் இயக்குனர் பாலா இயக்கத்தில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு தியேட்டரில் வெளியாக இருக்கிற படம் தான் வணங்கான். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது இயக்குனர் பாலா, தயாரித்தது சுரேஷ் காமாட்சி. இந்த படத்தில் அருண் விஜய், ரோஷினி, மிஸ்கின், சமுத்திரக்கனி உள்ளிட்ட முக்கியமான கதாபாத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. கன்னியாகுமரியில் கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு வாழக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மனிதராக அருண் விஜய் இந்த படத்தில் வர்றாரு. இந்த படத்தில் அவர் வந்து ஒரு முரட்டுத்தனமான மனிதர். பாலா படத்துக்கே உள்ள எல்லா படத்துலையும் பாலா படத்தில் வர்ற கதாநாயகர்கள்லாம் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துலையும் அருண் விஜய் முரட்டுத்தனமாக இருக்கார். அதாவது ஒரு அடியிலே வந்து எல்லாரையும் கீழே விழ வைக்கிற மாதிரியான கதாபாத்திரம் தான் பாலா படத்தில் எல்லா படத்துலையும் வரும். அதாவது சுருக்கமாக சொன்னால் பிதாமகன் படத்தில் வர்ற விக்ரம் மாதிரியும் நந்தா படத்தில் வர சூர்யா மாதிரியும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அடியிலே எல்லோரும் விழுந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆண்மைத்தனமான ஒரு ஹீரோவாக வந்து அருண் விஜய் இருக்கார். ஆனால் அவர் வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி. இந்த கதாநாயகியாக ரோஷினி அப்படிங்கிறவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க கொஞ்சம் க்யூட்டான பெண்ணாக, சுட்டித்தனமான பெண்ணாக கன்னியாகுமரிக்கு வரும் டூரிஸ்ட்டுகளை ஏமாற்றுவது, பொய் சொல்வது, இப்படி தொழில் இப்படி வேலை பார்த்து கொண்டு அங்கே வாழ்ந்து வர்றாங்க. அருண் விஜயும் அவர் தங்கையும் தான் கன்னியாகுமரியில் ஒரு இடத்துல இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் சர்ச்சு ஃபாதரு, ஒரு பாய், இன்னொரு ரோஷினியோட அம்மா அப்பா, இவங்க வந்து டீ கடை வச்சு நடத்துகிறாங்க. இவங்க எல்லோரும் ஒரு சமத்துவமாக எல்லோரும் ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. இதில் வந்து பாலா வந்து சில வித்தியாசமாக பண்ணுறேன்னு சொல்லி இதை வித்தியாசமாக பண்ணியிருப்பார். சர்ச்சு ஃபாதர்லாம் வந்து நாங்கள் எல்லாமே சமத்துவம் தான், எங்களுக்கு ஜாதி மதம் அப்படிலாங்கிற எதுவும் கிடையாதுன்னு சொல்லி சர்ச்சு ஃபாதர் நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு வர்றாரு அந்த படத்தில். இது கொஞ்சம் எல்லாமே வித்தியாசமான குறியீடாக பாலா வந்து அந்த படத்தில் காமிச்சிருக்காரு. கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு வர்றாரு. கதாநாயகி ரோஷினி அடிக்கடி அவர் சீண்டுவாங்க, ஏதாவது வம்புழுப்பாங்க, கொஞ்சம் சுட்டித்தனமான பெண்ணாக நடந்துக்கிற வருவாங்க. அவர் ஒரு தலையாக வந்து காதலிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பெண்ணாக வந்து ரோஷினி வந்து வருவாங்க. அருண் விஜய் வந்து இப்படி முரட்டுத்தனமாக எல்லாரோடையும் சண்டை போட்டுக்கிட்டு ஏதாவது வம்புழுத்துக்கிட்டு இப்படியே இருக்கார். இதனால் பக்கத்தில் இருக்கிற ஃபாதர் மற்ற எல்லாரும் சேர்ந்து அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி விடுதியில் வந்து அவர் சேர்த்து விட்றாங்க. நீ எல்லாம் எந்த வேலையும் கிடைக்காம கிடைச்ச வேலையெல்லாம் பார்க்குறதுனால தான் இப்படி இருக்க, ஒரு கரெக்டான ஒரு வேலையில் இருன்னு சொல்லி ஒரு மாற்றுத்திறனாளி விடுதியில் செக்யூரிட்டியாக சேர்த்து விட்றாங்க. அந்த மாற்றுத்திறனாளி விடுதிக்கு நிர்வாகியாக வரலட்சுமி அவங்க அம்மா சாயாதேவி அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. அந்த மாற்றுத்திறனாளி விடுதிகளில் கண் தெரியாத பெண்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. மாற்றுத்திறனாளி விடுதியில் இருக்கிற வார்டன், அப்புறம் இன்னும் சில அங்கே வேலை பார்க்குற சில ஊழியர்கள் சேர்ந்து அந்த பாத்ரூமில் பெண்கள் குளிக்கிறத வந்து வீடியோ எடுக்கிறாங்க. இதை வந்து அருண் விஜய்க்கு வந்து தெரிஞ்சிருது. அந்த பெண்கள் மூலமாக அருண் விஜய்க்கு தெரிஞ்சிருது. அருண் விஜய் ஏற்கனவே கோவப்படுறவர், இந்த மாதிரி காரியம் செஞ்சவனா, அது மாற்றுத்திறனாளி பெண்களை இந்த மாதிரி செஞ்சவனா நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வார்டன் அப்புறம் இன்னொரு ஊழியர் அவரையும் சேர்த்து அடித்து மிதித்து கொன்று கழு மரத்தில் ஏற்றிடுறாரு. அந்த காலத்தில் கழுமரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரிய கழு மரத்தில் வந்து ஏற்றி குத்தி நிப்பாட்டுவாங்க. அந்த மாதிரி கழு மரத்தில் ஏற்றி ரெண்டு பேரையும் நிப்பாட்டிடுறாரு. அதோட வந்து இடைவேளை விடுறாங்க. இடைவேளைக்கு பின்னாடி நீதிபதியாக மிஸ்கின் வர்றாரு. அவர் வந்து மாற்றுத்திறனாளி அருண் விஜய் வந்து எந்த கேள்விக்கும் சரியான பதில் சொல்ல மறுக்கிறதால ஒரு சிறப்பு ஆஃபீஸரை வச்சு விசாரிக்கணும்னு சொல்லி சமுத்திரக்கனியை நியமிக்கிறாங்க. சமுத்திரக்கனி வந்து விசாரித்து பார்க்குறாரு. அருண் விஜய்கிட்ட எந்த முன்னேற்றமும் இல்லை, நான் தான் கொன்னேன்னு சொல்லி அவரே சரணடைஞ்சிருவார் ஃபஸ்ட்டே போலீஸில். இருந்தாலும் வந்து சரணடைஞ்சாலும் எதுக்காக கொன்னேன் அப்படின்னு கேட்குறதுக்கு சரியான பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா அந்த பெண்ணோட, அந்த மாற்றுத்திறனாளி பெண்களோட மானம் போயிடக்கூடாது, வெளியே சொன்னால் அந்த தப்பாயிரும் அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லவே மாட்டார். அதை மூடி மறைச்சிருவார். போலீஸோ மற்ற யார் கேட்டாலும் எதுவும் சொல்லாத காரணத்தால் கிளைமேக்ஸில் வேறு வழியே இல்லாமல் சந்தர்ப்பம், சாட்சியங்கள், சூழ்நிலைகள் எல்லாம் கரெக்டாக இருக்கிறதாலையும் அருண் விஜய் எதுவுமே சரியான பதில் சொல்லாதாலையும் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கில் இருந்து அவர் விடுதலை பண்ணிடுறாங்க. விடுதலை பண்ண உடனே வந்து நம்ம என்ன நினைப்போம், விடுதலை பண்ண உடனே வந்து ஆகா பாலா படத்தில் இப்படி சுபமாலாம் முடியாதே அப்படின்னு நினைக்கும் போது தேவையில்லாமல் ஒரு சோகத்தை வந்து பாலா அந்த படத்தில் க்ரியேட் பண்ணி, அந்த படத்துக்கு வந்து சம்மந்தமே இல்லாத தேவையில்லாத சோகம் அதை க்ரியேட் பண்ணி படத்தை சோகமாக முடிக்கணும் அப்படின்னு நினச்சி பாலா வந்து அந்த படத்தை முடிச்சிருக்காரு. படம் வந்து சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை, அதான் சொல்ல முடியும் அந்த படத்தை பற்றி. ஓப்பனிங், அதாவது படத்தில் வந்து அங்கங்கே சில இடத்துல வந்து லேக் ஆகுது, சில காட்சிகள் அப்படி திணறுது, சில காட்சிகள் விறுவிறுப்பாக போகுது. அது விறுவிறுப்பாக போகுதுன்னா ஏற்கனவே பார்த்து பழக்கப்பட்ட காட்சிகள் தான். அருண் விஜய் வந்து அடிக்கிறது, மிதிக்கிறது, அந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் அருள்தாஸ் அவர் வந்து பார் வச்சு நடத்திக்கிட்டு சேட்டை பண்ணுறது, அதெல்லாம் அடிக்கிறது, இதெல்லாம் படத்துக்கு அவசியம் இல்லாத காட்சிகள். இருந்தாலும் ஒரு படத்துக்கு விறுவிறுப்பு கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி காட்சிகள்லாம் படத்தில் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான காட்சிகளை வச்சு தான் படம் கொஞ்சம் கொஞ்சம் நகருதே தவிர படத்தில் ஒன்றுமே இல்லை. பாலா வந்து இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் வந்து இந்த மாதிரியான படங்கள் வந்து எடுப்பார் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. படத்தின் ஓப்பனிங் வந்து கிளைமேக்ஸ் வரைய பாலா படத்தில் என்னென்ன மாதிரி காட்சி அமைப்புகள் வருமோ அது போல் அப்படியே இருக்குது. பாலா திரைக்கு வந்து 25 ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 25 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி அவர் படம் எடுத்தாரோ அதே மாதிரி இன்றைக்கும் அவர் படம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. பார்க்குற மாதிரியான ஒரு படமாக இது இல்லை. இயக்குனர் லிங்குசாமி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாலா வந்து இந்த திரைக்கு வந்த அறிமுகமான அந்த காலகட்டத்திலே அவர் வந்து ஆனந்தம் படம் மூலமாக எல்லாருக்கும் தெரிய வந்தார் இயக்குனர் லிங்குசாமி. ஆனந்தம் படத்துக்கு அடுத்தபடியாக அவர் எடுத்த படம் வந்து ரன் அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அதாவது ஆனந்தத்துக்கும் ரன்னுக்கும் சம்மந்தமே இருக்காது. அதாவது முதல் படம் ஒரு மாதிரி, அடுத்த படம் வேறு மாதிரி. அதாவது ஒரு படத்தில் செஞ்சதை அடுத்த படத்தில் வரக்கூடாதுன்னு சொல்லி நிறைய இயக்குநர்கள் மாற்றிக்கிறாங்க. ஆனால் 25 வருஷமாக பாலா ஒரே கதையை தான் அரைச்சிக்கிட்டே இருக்கார். கதாநாயகன் வந்து ஒரு முரட்டுத்தனமாக இப்படி கையை மடித்து விட்ட ஒரு அழுக்கு சட்டை, அப்புறம் வந்து தலையில் வந்து ஒரு கலர் ஹேரு, சாதாரண ஒரு அழகான மனிதனுக்குள்ள எந்த ஒரு இதுவுமே வந்து அந்த ஹீரோவுக்கு இருக்காது. இந்த மாதிரி அழுக்கான மனிதர்கள்லாம் இப்போ யாருமே கிடையாது. பாலாவுக்கு அது புரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. அழுக்கான மனிதர்கள்னு சொல்லி இப்போ யாருமே கிடையாது. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் தன்னை அழகுபடுத்திக்கிறதுலையும் கொஞ்சம் தன்னை கொஞ்சம் அழகாக காண்பிச்சுக்கிறதுலையும் தான் இப்போ அதிகமான மனிதர்கள் இருக்காங்க. எந்த மனிதருமே இந்த மாதிரி ஒரு சைக்கோத்தனமான ஒரு சட்டையோ ஒரு அழுக்குத்தனமான மெட்டீரியல்களோட எந்த மனுஷனும் இப்போ கிடையாது. ஆனால் பாலா வந்து அதையே தான் இன்னும் வந்து பல வருஷமாக காமிச்சிக்கிட்டே இருக்காரு. அந்த ஆதரவற்றோர் மாற்றுத்திறனாளி விடுதியில் இருக்கிற பெண்கள் மானம் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக அருண் விஜய் வந்து அந்த விஷயத்தையே வந்து மறைக்கிறார். எதனால் வந்து அவங்கள கொன்னேன், அவங்க வந்து பாத்ரூமில் கேமரா வச்சதுனால தான் அவங்கள கொன்னேன்னு சொல்லி போலீஸ் அதிகாரிகள், நீதிபதி எல்லாருக்கிட்டையுமே வந்து மறுக்கிறாரு, சொல்ல மறுக்கிறார் இந்த விஷயங்களை. அப்படி பெண்கள் மேலே ஒரு கண்ணியமாக உள்ள ஒரு கதாநாயகி ரோஷினியை ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்காக போட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாரு. ஒரு சைக்கோத்தனமான ஒரு காட்சிகளாக தான் அந்த மாதிரியான காட்சி அமைப்புகள்லாம் இருக்குது. பெண்களை கண்ணியமாக காட்டுகிறேன் என்று பெண்களை வந்து ஹீரோயினை போட்டு அடிக்கிறாரு. அப்புறம் அந்த இன்னொரு மாற்றுத்திறனாளி பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டக்கூடாதுங்கிறதுக்காக கிளைமாக்ஸ் வரைய வந்து எந்த உண்மையும் சொல்லவே மாட்டார் பாலா. இது பெண்களுக்கான ஒப்பீடு, இது எந்த மாதிரியான ஒப்பீடு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பாடல்கள், ஒரு சில பாடல்கள் ஜிவி பிரகாஷ்குமார் இசையில் பாடல்கள் கொஞ்சம் பரவாயில்ல. கிளைமாக்ஸை வந்து சுபமாக படம் முடியுது. சுபமாக முடிஞ்சாலும் நான் வந்து சோகமாக தான் வைப்பேன், கிளைமாக்ஸ் இப்படி வச்சாதான் வந்து என்னுடைய படம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வீம்புக்காக ஒரு கதாபாத்திரத்தை கொன்று அந்த கதாபாத்திரத்தை தூக்கி அருண் விஜய் வந்து அழுகிறது மாதிரி அது சுகமாக முடிச்சிருக்காங்க. நடிப்பை பார்த்துக்கிட்டிங்கன்னா அருண் விஜய் கொஞ்சம் மெனக்கெட்டு தான் நடிச்சிருக்காரு. ஆனால் வந்து அவருக்கான கதை இது இல்லை. ஏன்னா எத்தனையோ படங்களில் பார்த்து பாலாவோட எத்தனையோ படங்களை பார்த்து பழக்கப்பட்ட கதை. அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த ரோஷினி அவங்களும் வந்து க்யூட்டாக நடிச்சிருக்காங்க. பாலா படத்தில் கதாநாயகியும் ரொம்ப கொடூரமாக தான் சில படங்களை காமிப்பார். இதில் கொஞ்சம் பரவாயில்ல, கதாநாயகியை வந்து கொஞ்சம் நீட்டாக காமிச்சிருக்காரு. கொஞ்சம் க்யூட்டான ஒரு அழகான பெண்ணாக கதாநாயகியை சில காட்சிகளை காமிச்சிருக்காரு. அந்த வகையில் பாலாவை பாராட்டலாம் இந்த படத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனி கதாபாத்திரம் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. வழக்கமான காவல் அதிகாரியாக ஏதோ வந்து விசாரிக்கிறாரு. சும்மா நான் அதை கொஞ்சம் ரூடாக தான் இருப்பேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் உருன்னு ஃபேஸை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி வர்றாரு. இதில் ரொம்ப படத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய கதாபாத்திரம் யாருன்னு கேட்டிங்கன்னா அருண் விஜயோ ரோஷினியோ இவங்க யாருமே கிடையாது. இயக்குனர் மிஸ்கின் அவரின் கதாபாத்திரம். இயக்குனர் மிஸ்கின் கதாபாத்திரம். இயக்குனர் மிஸ்கின் வந்து இதில் ஒரு நீதிபதியாக நடிச்சிருக்காரு. அவர் தான் வந்து இந்த படத்தை வந்து சில காட்சிகள் தான் வர்றாரு. ஆனால் வந்து பட்டுன்னு சட்டுன்னு பேசுகிற மாதிரி, கட் அண்ட் ரைட்டாக பேசுகிற மாதிரியான சரியான ஒரு நீதிபதினா இப்படி தான் இருப்பாங்கங்கிற மாதிரி காட்சி அமைப்புகள் பாலாவோட டச்சிங். பிராமண நீதிபதி அவர் வீட்டில் போய் ஆஜர்படுத்துறது, அதே மாதிரி பிராமண பெண்கள் ஏண்டா ஏண்டா அம்பி ஏண்டா அப்படின்னு சொல்கிற மாதிரியான பிராமண பெண்கள். இந்த நந்தா படத்தில் வந்து கருணாஸ் வந்து வீட்டு ஜாமானை திருடிட்டு போகிறப்ப ரெண்டு பிராமண பெண்கள் வருவாங்க. இந்த பிதாமகன் படத்தில் லைலா வந்து பாத்ரூமுக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற காட்சியில் ஒரு பிராமண பெண் வருவாங்க. அந்த மாதிரியான பாஷைகள், இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் பாலா படத்தில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அது இந்த படத்துலையும் இருக்குது. எல்லா படத்துலையும் ஒரே மாதிரியான குறியீடுகள், ஒரே மாதிரியான காட்சி அமைப்புகள். இதை பாலா தவிர்த்தாலே போதும். முக்கியமாக வன்முறை இது மாதிரி சம்மந்தப்பட்ட காட்சி அமைப்புகள் கண்டிப்பாக வன்முறை இறுதியில் சோகமாக தான் படம் முடியணும் அப்படிங்கிற மாதிரியான காட்சி அமைப்புகள் இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே பாலா படம் ரொம்ப நல்லாயிருக்கும். மொத்தத்தில் வணங்கான் திரைப்படம் பார்க்கும் ரகமாக இந்த படம் இல்லை. கிளைமாக்ஸில் வர்ற சோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேவையில்லாத ஒரு காட்சி திணிப்புகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.